கடவுளே, எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், எல்லாம் நல்லபடியா நடக்கணும்.
துளசி, இங்கே பேரு அன்னைக்கு வந்துட்டு போனாங்கல்ல, அந்த மாப்பிள்ளை போய் நிற்காம பேரு. ஆமாம்மா பார்த்தேன், அவங்க தான். இது அவங்க ஊரில் அதான் வந்திருக்காங்களா இருக்கும். நம்ம தான் பக்கத்து ஊர்லேருந்து வந்திருக்கோம்.
அட துளசி எங்க வந்திருக்காங்க சாமி கும்பிட்றதுக்கு?
என்ன தம்பி நல்லா இருக்கீங்களா? வீட்டிலலாம் நல்லா இருக்காங்களா? பூமாரிலாம் எப்படி இருக்கா? என் மகன் வந்துட்டான் பார்த்துடுங்க. அதான் நேற்று ஃபோன் பண்ணிச்சே, அவங்க ஃபோன் பண்ணாங்கல்ல.
ஆமா, ஃபோன் பண்ணாங்க நேற்று, இன்னைக்கு வரதா சொல்லியிருந்தாங்க.
ஆ ஆமாங்க தம்பி, இன்னைக்கு அவங்க அப்பா அப்பாவும் மகனும் வருவாங்க, வீட்டை பார்க்கணும்னு சொன்னாங்க, அதான் வருவாங்க. அதான் சாமி கும்பிட்டுட்டு போகலாமேன்னு வந்தோம். <laughs> இந்தானத்தான் பார்த்தோம், இன்னைக்கு கோயிலில் பார்க்குறோம். ம் இன்னைக்கு எங்கள் வீட்டில் பேச வருவாங்க.
துளசி, இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கு உங்களுக்கு. அன்னைக்கும் பார்த்தோம், இன்னைக்கும் பார்க்குறோம்.
தம்பி உங்கள் வீடு இங்கேருந்து கிட்ட தானோ?
ஆமாங்க, இங்கேருந்து ஒரு ரெண்டு ரெண்டு தெரு தள்ளினா எங்கள் வீடு தான். வரீங்களா?
இல்லை தம்பி, இருக்கட்டும் இருக்கட்டும், வர வேண்டியதானே இன்னும். <laughs> துளசி என்ன கேளு. ஆ நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா?
ஆமாங்க துளசி, நல்லா இருக்காங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கீங்க.
சரிங்க, அப்போ நான் போயிட்டு வரேன். சாயங்காலம் எல்லாருமே வாங்களேன்.
ஆ சரி தம்பி, கண்டிப்பா வாரோம்.
துளசியை பார்க்கலன்னா அவங்க அம்மா வேற வந்திருக்காங்க, எப்படி பார்க்கறதுக்கு? சரி, இன்னொரு நாள் சான்ஸ் கிடைக்காம இருக்கும்.
ஐயோ போயிட்டாங்க போல இருக்க. ச்சே, ஒழுங்காவே பேச முடியலையே அம்மா இருந்தனால. சரி இன்னொருக்க பார்க்காமலே போக போகிறோம். ஆ எந்த நிற்காங்க? போயிட்டோம்ல நினச்சோம்.
என்ன துளசி, நீங்க மட்டும் வரீங்க, அவங்கள எங்க?
யாரு அம்மாவா? ஏன் அத்தைன்னு சொல்ல வேண்டியது தானே?
இல்ல, சடார்னு இப்படி பேச வரல. என்ன துளசி, நீ கோயிலுக்கெல்லாம் வந்திருக்கீங்க?
ஏன் நாங்கெல்லாம் கோயிலுக்கு வரக்கூடாதா? நீங்களே வந்திருக்கீங்க, நாங்கள் வரக்கூடாதா என்ன? ஓ உங்கள் ஊர் கோயில்னால வரக்கூடாதுன்னு சொல்லுவீங்களோ?
ஐயோ அப்படிலாம் இல்லை, நான் எங்க அப்படி சொன்னேன்? டெய்லி நீ வந்தா எனக்கு சந்தோஷம் தான் துளசி. அம்மா எங்க?
அம்மாவா? அம்மா பக்கத்து வீட்டிலேருந்து ஒருத்தவங்க வந்திருக்காங்க, அங்கே நிற்காங்க, அதான் பேசிட்டு நிற்காங்க. நான் தான் வந்தேன், பார்த்தா நீங்கள் நிற்கீங்க.
ரெண்டு பேரும் ஒன்று போல தான் நினச்சிருக்கோம். நானும் அப்படிதான் நினச்சேன். காணலையேன்னு பார்த்தேன், பார்த்தா திரும்பி பார்த்தா நீங்க நிற்கீங்க.
நீனே கூப்பிடுங்க, நீங்கள் வாங்கலாம் வேண்டாம். இன்னைக்கு வீட்டிலேருந்து அப்பாவும் தம்பியும் வர்றாங்க.
அப்படியா? ஆ, எனக்கு தெரியாது பாருங்க.
போய் சொல்லாதீங்க, இப்போ தானே சொன்னீங்க எல்லாம் வர்றாங்க, நேற்று தான் ஃபோன் பண்ணாங்கன்னு.
சும்மா சொன்னேன் துளசி, நீயும் வர வேண்டியதானே துளசி, கையோடி அப்படி எங்க வீட்டுக்கு வந்துட வேண்டியதானே.
ஆ உடனே வந்துடுவோமா என்ன? அதுக்குன்னு நாள் வரணுங்க, வந்தால் தான் வர முடியும். நீங்கள் கூப்பிட்டோன்னு வந்துட முடியுமா என்ன?
வீட்டில் எப்பவும் அம்மாவும் அப்பத்தாவும் பூமாரியும் தான் ஒன்றை தான் பேசிக்கிட்டே இருப்பாங்க. சரவணன் எப்பவும் ஒன்றை வச்சு ஏதாவது கிண்டல் பண்ணிகிட்டே இருப்பான்.
அப்படியா? என்ன வச்சா கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க? அவங்கள பார்த்துக்கிட்டுண்ணா.
அப்புறம் இந்த ட்ரெஸ்ஸில் நீங்கள் சூப்பராக இருக்கீங்க. இந்த ட்ரெஸ் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு.
அப்படியா? தேங்க்ஸுங்க. இது நான் தான் ஸ்டிச் பண்ணேன்.
அப்படியா? அதான் ரொம்ப அழகா இருக்கு. பூமாரியை தான் சொன்னேன், எல்லாம் உங்களுக்கு தெரியாததே இல்லை, அன்னைக்கு எல்லாம் தெரியும், ஒரே புகழ்ந்துட்டே இருப்பா.
அப்படிலாம் இல்லைங்க, ஏதோ தெரிஞ்சு வச்சுப்பேன் அவ்வளோதான்.
அப்போ இன்னைக்கு எல்லாரும் வராங்க அப்படிதானே? கல்யாணம் சீக்கிரம் வச்சா நல்லா இருக்கும் பத்தியா துளசி?
ஏன் பையவே வைக்கட்டும், இப்போ என்ன அவசரமா?
ஓ, அப்ப நீ இன்னும் ரொம்ப நாள் தள்ளி போகணும்னு நினைக்கிறியா?
இல்லைங்க, சீக்கிரம் வச்சிருவாங்க வீட்டில். கல்யாணம் பேச ஆரம்பிச்சிட்டானா எங்கள் வீட்டில் எல்லாமே தடபுடன்னு முடிச்சிடுவாங்க.
துளசி, உனக்கு சமையல்லாம் பண்ண தெரியுமா?
என்ன அப்படி கேட்டுட்டீங்க? நான் சமையல் பண்ணால் வீடே மணக்கும், அந்த அளவு சமையல் பண்ணுவேன், சூப்பராக பண்ணுவேன்.
அப்படியா? உண்மையாதானா? பரவாயில்ல, இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு சமையலே தெரியாதுன்னு எங்கள் அப்பா தான் சொல்லிட்டு இருக்கோம். நீ வந்த பிரச்சனையே இல்லை. எங் எங்கள் வீடு இங்கேருந்து ரெண்டு தெரு தள்ளி தான். வாயேன் துளசி, போயிட்டு வரலாம்.
ஐயோ சும்மா இருங்க, இப்போல்லாம் நான் வரல, ஏதோ கோயிலுக்கு வரலாமே இன்னைக்கு வந்தோம். நினச்சேன் உங்களை இன்னைக்கு பார்ப்பேன்னு நினச்சேன், அதேமாதிரி கரெக்டாக பார்த்துட்டேன்.
டெய்லி வருவீங்களா கோயிலுக்கு? எனக்கு தெரியல பேரு. நான் இந்த கோயிலுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு, இன்னைக்கு தான் வரலாமேன்னு வந்தேன்.
நானும் இந்த கோயிலுக்கு ரொம்ப வந்ததில்லைங்க. அம்மா தான் இந்த கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு வருவோமே நேற்றே சொல்லிகிட்டு இருந்துச்சு. சரி அப்பாவும் இன்னைக்கு எங்கள் வீட்டுக்கு வர்றாங்கல்ல, நல்லபடியாக எல்லாம் முடியட்டும்னு தான் சாமி கும்பிட வந்தோம். ஐயோ அம்மா வராங்கன்னு நினைக்கிறேன்.
வராங்களா? இருக்கட்டு, வந்தா என்ன, நம்ம பாட்டு பேசிட்டு இருக்கலாம்.
ஆ நல்லா சொல்லுவீங்க நீங்கள், போங்க நான் போகிறேன்.
நீ போகாத துளசி, நானே போறேன், நின்னுக்கோ. அம்மா வந்து சேர்ந்தே போ, சரியா? அப்போ நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க. தவிடு வேற தீந்து போச்சு, சரவணாட்ட சொல்லி வாங்க சொல்லணும்.
அம்மா அம்மா, நேற்று வாங்கினமே புது மாடு, எப்படி சாப்பிடுதா என்ன?
என்னய்யா வா, உன்னை தான் இப்போ தான் நினச்சிட்டு இருந்தேன், நீயே வந்துட்ட. மாட்டுக்கு கொஞ்சம் தவிடு வாங்கணும் ஐயா, தவிடெல்லாம் தீந்து போச்சு. புது மாடா? அது கொஞ்சம் பரவாயில்ல, இருந்தாலும் புதுசு பற்றியா கொஞ்சம் எத்த தான் செய்யுது. நீ பழக பழக சரியாக போகும். ஆனால் பரவாயில்லையா, பால் நல்லா கறக்குது.
ஆமாம்மா, அவர் வச்சிருக்க மாடு எல்லாமே நல்லா தான் இருக்கும். அதான் அவர்கிட்ட வாங்கினேன். இன்னொருத்தர் வேற இருக்குன்னாரு. ஆனா அவரு நல்ல சாப்பாடுலாம் கொடுக்க மாட்டாரு மாட்டுக்கு, எலும்புந்தோளமா இருந்திருக்கும். இவர் அப்படி இல்லை, நல்லா பார்த்துப்பாரு. அதான் இவர்கிட்ட விரும்பி போய் வாங்கினேன். நல்ல மனுஷன், நல்ல மனுஷன் கூட. பைசாவும் குறைச்சி தான் தந்தாரு. வெளியே வாங்கினா இம்புட்டு துட்டு ஆகாது, கூடதே ஆகும்.
அப்படியே ஐயா, மாடு நல்லா கறவை மாடாக இருக்குது, பால் நிறையாவே கறக்குது. போதும், இந்த மாதிரி அவர்கிட்ட சொல்லி வை. வேறு ஏதாவது மாடு இருந்தால் கூட ரெண்டு மாடு வாங்கி விடலாம் என்ன?
அதுக்கு என்னம்மா, இப்போ கூட இருக்க தான் செய்யுது. நம்மகிட்ட தான் துட்டு இல்லையே, இருந்த துட்டுக்கு தான் அதை வாங்கியாச்சு. என்ன தவிடு இல்லையா மாட்டுக்கு? அதுக்கு என்ன வாங்கிட்டு வரேன் என்ன? அம்மா நேற்று அவங்க ஃபோன் பண்ணியிருந்தாள்ல பொண்ணு வீட்டுல இருந்து, இன்னைக்கு வாராகலாமே, அதுக்கு ஏதாவது வாங்கணுமா என்ன?
ஆமையா, அவங்க வாராகல்ல, சாயந்தரம் போல் வருவாங்களா இருக்கும். வாங்கணும்ல. காப்பித்தூள் காப்பித்தூளெல்லாம் இல்லை வீட்டில், கொஞ்சம் பலகாரம் எல்லாம் வாங்கிட்டு வா என்ன.
வேற ஏதாச்சும் வாங்கணுமாம்மா?
ஏய்யா வேற எல்லாம் ஒன்றும் வேண்டாம், சாப்பிட்றதுக்கு தான் வாங்கி வாங்கிட்டு வந்தால் போதும். அவங்க அப்பாவும் அந்த பையனும் வருவாங்கன்னு நினைக்கேன்.
ஆமா, அந்த பூ மாதிரி எங்கிட்டு போனா? அவள்கிட்ட காலையிலேயே சொல்லிட்டு போனேன், வயலுக்கு போறேன், கோடை இருந்தா எடுத்துட்டு வா, அங்கே குண்டு குழியுமா இருக்கா, மண்ணெல்லாம் போட்டு நிரப்பணும்னு. கழுத வாரேன்னு சொல்லிச்சு, இன்னும் காணும். நானும் இருந்து இருந்து பார்த்து வந்துட்டேன். வீட்டுக்கு வந்தாலும் என்ன?
ஏய்யா அவ காலையிலே கிளம்பிட்டாளே, நீ சொன்னேன்னு கோடாரியும் எடுத்துட்டுலாம் வந்தா. மழையெல்லாம் பெஞ்சிச்சுல, எங்கிட்டும் ஒதுங்கி நிற்காளோ என்னமோ. அப்போ மண்ணு போட்டு நிரப்பலையா?
மண்ணு போட்டு நிரப்பிட்டேம்மா. பக்கத்து வயலில் அவர் அந்த தாத்தா இருந்தார், அவர்கிட்ட கோடாரி வாங்கி போட்டு எல்லாம் நிரப்பிட்டேன். அவளை பார்த்தேன், காணலையே, அதை நான் பாட்டு வந்துட்டேன். பாவம் அங்கிட்ட எங்கேயும் நிற்காலோ என்னமோ.
எங்கிட்டும் மழைக்கு ஒதுங்கி நிற்பாளா இருக்கும். மழை தான் வெறிச்சிருச்சுல, இப்போ வந்தாலும் வருவா. சரியா, நீ எல்லாம் வாங்கிட்டு வானே. பூ வேணா கொஞ்சம் வாங்கிட்டு வா, பூ மாதிரி வைப்பாள்ல.
ஆ சரிம்மா, பூவு பலகாரம் காப்பி தூள் அம்பிட்டு தானே?
அத்தான்
ம் ம் இந்த வந்துருச்சுல.
என்ன பொன்னி, வா பொன்னி, சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்க. வா, வீட்டிலலாம் நல்லா இருக்காங்களா? அம்மாட்ட சொன்னியா நான் சொன்ன செய்தியே? ஆமாங்கத்த சொன்னேன், அம்மா வருத்தப்பட்டுச்சு. அதுக்கு என்ன அப்பா போகும்னு சொல்லுச்சு.
என்னடி என்ன சொன்ன?
அது ஒன்றும் இல்லைத்தான், மாரியத்தானே கல்யாணம் வச்சா தாய் மாமா குறை தீக்கணும்ல, அதுக்கு கல்யாணத்துக்கு சொன்னால் அப்பா வருவாங்களா என்ன ஏதுன்னு அத்தை சொல்லுச்சு. அதைத்தான் நான் எங்கள் அம்மாட்ட சொன்னேன், அதெல்லாம் வரும்னு சொல்லுச்சு.
உங்க அப்பா எதுக்கிட்டி இங்க வர்றாரு? அவரெல்லாம் ஒன்றும் எங்களுக்கு தேவையில்லை. ஏன் தாய் மாமா இருந்தாதான் பொண்ணு கழுத்துல தாலி கட்டுவாங்களோ, இல்லாட்டா தன் தாலி ஏறாதோ. உங்க அப்பாலாம் ஒன்றும் தேவையில்லை, போங்கிட்டு.
அத்தான் சரவணா சும்மாரி, எனக்கு தே பேசாத, சும்மா சரவணா.
நீங்க வேற என்னம்மா சும்மா இந்த காலத்துல தாய் மாமன் தகப்ப மாமன்ட்டு அவங்கெல்லாம் இருந்தாதான் கல்யாணம் நடக்கணும் ஏவன் சொன்னா. அதெல்லாம் பொண்ணு மாப்பிள்ளை இருந்து தாலி கயிறு வந்துச்சுன்னா கல்யாணம் நடக்க தான் செய்யும்.
சரவணா சும்மா இரி, எனக்கு தே பேசாத, ஆயிருந்தாலும் மாமம்ல.
ஆமா மாமன் வாமன்ட்டு.
அத்தான் அத்தான் என்ன நேற்று பைக்கில் கூட்டிகிட்டு போனியே, அதை அத்தைட்ட சொல்லட்டுமா என்ன?
அடியே சும்மா இரியாண்டி, என்ன என்ன பேசணும் உனக்கு தெரியாது, வாய் முட்டி இருக்கே என்ன?
என்ன என்ன பொன்னி, என்ன சொல்லுதா அவன்கிட்ட?
அதுவாத்த என்னன்னா சொல்லட்டுமாத்தா? அது வந்து பைக் இருக்குல்ல, பைக்கு.
அடியே சும்மா இருக்கேன் என்ன?
என்னடா அவளை அதட்டிட்டு இருக்க? என்ன என்ன சொல்லு பொன்னி, என்ன? அதுவா, அது ஒன்றும் இல்லைங்க அத்தை. ஆ இந்த மாடு தான் வாங்கினீங்களா அன்னைக்கு? நல்லா இருக்குதே, நல்ல பெரிய மாடாக இருக்கே, நல்லா பால் கறக்குமே என்ன? ஆமாம் பொன்னி, இந்த மாடு தான் அந்த வாங்கிட்டு வந்தேன். நல்ல மாடாக இருக்குது, நல்ல கறவை மாடு, நல்ல பால் கறக்குது, நிறையவே தருது. அதனால இப்போ எல்லா வீட்டுக்கும் கொடுக்கலாம். அத்தான் எப்படி பேச்ச மாத்திரனா?
நீ சரியான கைகாரி தாண்டி. அதான் அன்னைக்கே பார்த்தனே அந்த அரடவுசர் பையில வச்சு என்ன என்ன கூத்து காமிச்சின்னு.
சும்மா இரியன் தான், எப்போ பார்த்தா அதே சொல்லிட்டு இருக்க. அத்தைகிட்ட அப்புறம் சொல்லி கொடுப்பேன். நேற்று என்ன பைக்கில் கூட்டிட்டு போனேன்ல.
இந்தரு பேசாம இருந்துக்கோ. நானா ஒன்னும் ஒன்று ஆசைப்பட்டு கூட்டிட்டு போல, நீயா தான் வழுக்கு டைமா வந்து ஏறின.
சரி தான், நான் தான் வலுக்கட்டாயமாக ஏறிட்டேன் வையேன். கீழே நீ என்ன பண்ணியிருக்கணும்? என்ன கீழே தள்ளி விட்டுட்டாவது போயிருக்கணும்ல. ஆனால் உனக்கு ஆசை இருக்குல்ல, இருந்தனால தான் என்னை கூட்டிகிட்டு போனேன்.
தெரியாமல உன்னை கூட்டிட்டு போய் தொலைஞ்சிட்டேன். இரு இரு, இனி எனக்கும் வருவேல்ல, தள்ளி விட்டுட்டே போயிருந்தேன் கீழே. நல்ல பெரிய குளத்தாங்கரைய பார்த்து தள்ளி விட்டுட்டு ஒரே போக்கா போயிருக்கேன்.
பொன்னி, உன்கிட்ட சொல்லணும் தான் இருந்தேன், நல்ல வேளை நீயே வந்துட்ட. இன்னைக்கு அந்த பொண்ணு வீட்டிலேருந்து வாராக, பொண்ணுக்கு அப்பாவும் தம்பியும் வாராக. இன்னைக்கு அத்தை வராக? அப்படியா? அப்போ சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்கேன். எப்போ வராக? சாயந்தரம் வராதாயி, அதையும் கொஞ்சம் மாட்டு தொழுவத்தெல்லாம் ஒதுக்குவோமேனு ஒதுக்கிட்டு இருக்கேன். அப்படியா அத்தை? அப்போ நான் வேணா சாயந்தரம் வரட்டுமா?
எதுக்கு இங்குள்ள பலகாரத்தெல்லாம் தின்னுட்டு போகுதுக்கா?
அத்தான் சும்மா இரியன் தான். மாரியத்தானுக்கு வீட்டிலேருந்து எல்லாம் வாராகல்ல, பொண்ணு வீட்டிலேருந்து, நான் பார்க்க வேணாமா? அப்பா பேசிகிட்டு இருந்தா இப்போ அப்பா தானே முதல்ல வந்து நிற்கும். நான் வரேன். வீட்டில் அண்ணிட்ட சொல்லுன்னு பொன்னி, நீயும் அண்ணியும் வாயேன், யாரையும் கூப்பிடலை. என் வீட்டுக்காரரோட தங்கச்சி அவங்களையும் வருவா, வர சொல்லியிருக்கேன், அவங்களும் வருவாங்க, நீங்களும் வாங்களேன். ஆ சரிங்கத்த, அதுக்கு என்ன, கண்டிப்பாக வந்துடுதேன். சரி பொன்னி, சாயந்தரம் வந்துடுனே. சரிங்கத்த, அதெல்லாம் வந்துடுவேன். ஆமாம், பூமாரி என்ன ரெண்டு நாளாக வரேன், பார்க்கவே முடியல, எங்கிட்டு போனா? பூமாரி காலையிலே இவன் தான் கூப்பிட்டான் வயலுக்கு, அதான் போனவள இன்னும் காணும்.
நான் வேணா ஒரு எட்டு பார்த்துட்டு வரேம்மா.
ஏதோ பூமாரியே வந்துட்டா. என்ன பூமாரி, ஊரில் என்ன இருக்கியா இல்லை வெளியூருக்கு எதுவும் போயிட்டியா என்ன? நானும் ரெண்டு நாளாக வரேன், உன்னை பார்க்கவே முடியலையே, என்ன எங்கே போயிட்டு வர? அது ஏன் கேட்க பொண்ணி, அண்ணன் அங்கே வயலுக்கு வர சொல்லிச்சு, போனேன், அந்நேரம் மழை ஊற்றிருச்சு, அதான் ஒரு ஓரமாக நின்னேன். நின்று பார்த்துட்டு அங்கே போய் பார்த்தா அண்ணனை காங்கள. சரின்னு சொல்லிட்டு கொண்டு போன கோடாரியும் அங்கிட்டு போட்டுட்டு வந்துட்டேன்.
அடியே உன்னை என்ன நேரத்துக்கு நான் வர சொன்னேன்? நானும் நின்று நின்று பார்த்துட்டு வந்துட்டேன். ஏன் சீக்கிரம் வர வேண்டியதானே?
நேரம் ஆயிடுச்சுனே. நீ எங்கிட்டு நின்ன? நான் உன்னை பார்க்கவே இல்லையே.
என்ன எங்கிட்டு நிப்பாக? நம்ம வயல்ல தான் நின்னேன்.
பொன்னி, நீயும் பூமாரியும் போய் அந்த பக்கத்து தோட்டத்தில் பூக்கு சொல்லியிருந்து பூ வாங்கிட்டு வரீங்களா? கடையில் வாங்கினா இம்புட்டு பூ தான் ஐம்பது ரூபா அறுபது ரூபா சொல்லுவாங்க. இதே கொஞ்சம் பூ வாங்கி கெட்டுனா எல்லாரும் வைக்கலாம்ல. ஆ சரிங்க அத்தை. பூமாரி வரியா? போய் தோட்டத்தில் பூக்கு சொல்லிட்டு வரலாம். இந்நேரம் எப்படிம்மா பூ தருவாங்க? காலையிலே சொன்னாதானே தருவாங்க. இந்நேரம் பூவெல்லாம் பிடுங்கிட்டு போயிருப்பாங்களே. இருக்கட்டு, கொஞ்சமாச்சும் இருக்க தானே செய்யும். வாங்கிட்டு வரலாம் வா. ஆமாம், எனக்கு கோயிலுக்கும் கொஞ்சம் பூ வேணும். சாயந்தரம் கோயிலுக்கு போகணும். எனக்கு சாமிக்கும் பூ கொடுக்க தான் நினச்சிருந்தேன். சாயந்தரம் எங்கே போகிற? சாயந்தரம் எங்கேயும் போகக்கூடாது. அந்த பொண்ணு வீட்டிலேருந்து எல்லாரும் வாராகலாம். பொண்ணு வீட்டிலேருந்து வர நேரம் நீ எங்கிட்டு போவ நிற்க? இல்லைம்மா, அண்ணனுக்கு எல்லாமே நல்லபடியாக முடியட்டு பூ வாங்கி கட்டி தரேன்னு நினச்சிருந்தேன். அதான் இன்னைக்கு அவங்க வாராகல்ல, சரி சாமிக்கு கொண்டு பூவை கொடுத்துடலாமேன்னு பார்க்கேன். அது இன்னொரு நாள் போகலாம், இன்னைக்கா போவாக? ஐயோ, டாக்டர் வர இன்னைக்கு வர சொன்னாரு. அம்மா வர எப்படி சொல்லுது? அத்தை, மாப்பிள்ளை வீட்டில் தான் சாயந்தரம் வந்துட்டு போயிடுவாங்களே. என்ன எட்டு மணி வரையும் இருக்க போகிறாங்க? அவங்க வருவாங்க, அரை மணிக்கு இருப்பாங்க, போவாங்க. கோயிலுக்கு நினச்சது ஏன் தடசம் சொல்லுதீங்க? அது இருக்கட்டு, பூ கட்டி கொண்டு கொடுக்கலாம். ம், பூமாரி நானும் வரேன். சாயந்தரம் ரெண்டு பேரும் போவோம். ஆ சரி பொன்னி. அப்பாடா.